இந்தியாவில் சாலை விபத்துகளில் உயிரிழப்பவர்களில் 5இல் ஒருவர் நடந்து செல்பவராக இருக்கிறார் என மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அதிர்ச்சி தகவலை கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் லக்னோவில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் நிதின் கட்கரி கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசுகையில், உலகிலேயே இந்தியாவில்தான் அதிக சாலை விபத்துகள் நடக்கின்றன. இதில் உத்தரப்பிரதேசம் முதலிடம் பெறுகிறது. இங்கு ஆண்டுக்கு சுமார் 44,000 சாலை விபத்துகள் நடக்கின்றன. இந்தியா முழுவதும் ஆண்டுக்கு 5 லட்சம் சாலை விபத்துகள் ஏற்படுகின்றன. சென்ற ஆண்டு சாலை விபத்தில் உயிரிழந்த 1.72 லட்சம் பேரில் 35,000 பேர் சாலைகளில் நடந்து சென்றவர்கள். மேலும் 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் 10,000 பேர் உயிரிழந்தனர். பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அருகே 35,000 சாலை விபத்துகள் நடந்துள்ளன. ஹெல்மெட் அணியாததால் 54,000 மரணங்கள் ஏற்பட்டுள்ளன. கார்களில் சீட் பெல்ட் அணியாததால் 16,000 உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. மேலும் முறையான வாகன ஓட்டுநர் உரிமம் இல்லாத ஓட்டுநர்களால் 34,000 விபத்துகள் ஏற்பட்டுள்ளன என்று நிதின் கட்கரி கூறினார். மேலும் அவர் பேசுகையில், சாலை விபத்துகளுக்கு மனித நடத்தையே முக்கிய காரணம். சில சாலைகளில் குறைபாடு இருப்பதால் விபத்து ஏற்படுகிறது. குழிகளுடன் இருக்கும் சாலைகள், சுரங்கப்பாதை தேவைப்படும் சாலைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் பல மாநில நெடுஞ்சாலைகளும் மாவட்ட சாலைகளும் இருக்கின்றன. இவற்றை சரி செய்ய 40,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்று நிதின் கட்கரி தெரிவித்தார்.